om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமா எதுக்காக உன்னை தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ என்ன வேணாலும் இப்போ தைரியமா நீ நினச்சதை போலவே செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறதுக்கான நேரம் வந்துருச்சு. இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட நீ இப்போது உன் வாழ்க்கையில ஜெயிக்க போற. மனசு உடஞ்சி போய் நிற்கதியாக நீ நின்ற போது இந்த முருகப்பெருமான் நான் தானே வந்து உன்னை கைத்தட்டி பாராட்டி ஆறுதல் கொடுத்து அரவணைச்சு இப்போ உனக்கான நல்ல விஷயத்தையும் நடத்த போறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் என்கிட்ட நீ ஒப்படைச்சிட்டினா உன் குறைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செஞ்சிடுவேன். எப்போவுமே அப்பா முருகா, என் வாழ்க்கையில கஷ்டமே வரக்கூடாது, பிரச்சனைகளே வரக்கூடாதுன்னு கேட்காத. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைய கண்டிப்பாக என்னால் தர முடியாது. ஏன்னா நீ முன்ஜென்ம பிறவிகளில் கர்ம வினைகள் செய்ததையெல்லாம் இந்த பிறவியில் பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் அனுபவிக்க தான் வேணும். ஆனால் அப்படி கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது அதை எதிர்கொள்ளும் சக்தியை எனக்கு கொடு முருகான்னு நீ என்கிட்ட கேட்டினா நிச்சயமாக நானே உனது சக்தியாக உன் கூடவே இருப்பேன். சும்மா பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு பக்தி செலுத்துவது மட்டும் பக்தி கிடையாது. பக்தியோடு பாசத்தோட கண்ணீர் சிந்தி உன் மனசுல நினச்சதையெல்லாம் நீ வருந்தி வேண்டி என்கிட்ட சொல்கிற பத்தியா, அதை தான் நான் பாசத்தோடு கலந்த பக்தியாக ஏற்றுக்கிறேன். நீ எவ்வளவு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு உன் கஷ்டங்களையெல்லாம் என்கிட்ட சொன்னியோ அதை சீக்கிரமாகவே என் பன்னிரண்டு கரங்களால் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கிறேன் என் செல்வமே. எந்த உறவும் தேவையில்லைன்னு நீ சொல்கிற அளவுக்கு உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளும் சொந்த பந்தங்களும் உனக்கு துரோகமும் அவமானமும் ஏமாற்றத்தையும் கொடுத்துட்டாங்களா? வருந்தாதே. தன்மானத்தை இழந்து துக்கப்படும்படி நான் உன்னை விட்டுட மாட்டேன். இத்தனை நாளா என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை வாழையடி வாழையாய் வாழ வைக்க நான் உன் கூடவே இருக்க போறேன். உனக்கு காவலாக இந்த கார்த்திகேயன் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குற? உன் எதிர்காலத்தையே நான் பொறுப்பேற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை வளமாக மாற்றி தர்றேன். எப்போதுமே இந்த உலகத்தில் பொய்க்கு வரவேற்பு அதிகம்தான், ஆனால் உண்மைக்கு வலிமை அதிகம். பொய் பேசுகிறவங்க இன்னைக்கு வேணும்னா ஜெயிக்கிறது போலவும் நல்லா வாழ்கிறது போலவும் தெரியலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் உண்மை பேசக்கூடிய உன்னுடைய வார்த்தைகள் தான் இந்த உலக வரலாற்றில் இடம்பெறும். வெளிச்சம் தருவது விளக்காகவே இருந்தாலும் அதுக்கு அதை எந்த இடத்துல வச்சா அந்த அறை முழுவதும் வெளிச்சம் தரும்னு தீர்மானிப்பது நீதானே.
அதே போல தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரையும் யாரை எங்கே வைக்கணும், யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யாருக்கு எந்த அளவு மதிப்பும் முக்கியத்துவமும் கொடுக்கணும், யாரை ஒதுக்கி வைக்கணும், யார்கிட்ட தேவையில்லாமல் பேச்ச குறைச்சிக்கணும், யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கண்டும் காணாமல் கடந்து போகணுங்கிறதையெல்லாம் நீ தீர்மானிச்சினா அந்த விளக்கை வச்சது போலவே உன் வாழ்க்கையிலையும் உன்னால் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும். எப்போதுமே வாழ்க்கைக்கு எது தேவை, எது தேவையற்றது, யார் முக்கியம், யார் முக்கியமானவங்க கிடையாதுங்கிறத நீ சரியாக கண்டுபிடிச்சிட்டினாலே உன் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அள்ளிக்கொண்டு வந்துவிடும் என் செல்வமே. நீ ஒரு சின்ன கடுகு அளவுக்கு கொஞ்சம் தர்மம் செஞ்சாலும் நான் உனக்கு மிகப்பெரிய மலை அளவுக்கு பலனை கொடுப்பேன். இந்த பிறவியில நீ செஞ்ச தான தர்மங்களும் நல்ல காரியமும் எல்லாமே சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போகுது. உன் மனசுல இருக்கிற வருத்தத்தை நீ எல்லார்கிட்டையும் போய் சொன்னாலும் ஒரு சிலர் தான் உன்னை சரியா புரிஞ்சுக்கிறாங்க. மற்றவங்க எல்லாரும் நீ சொல்றத கதை போல கேட்டுட்டு போய் அடுத்தவங்க கிட்ட கதையாகவே சொல்லக்கூடியவர்களாக தானே இருக்காங்க. உன் வலியும் வேதனையும் மற்றவங்களுக்கு பொழுதுபோக்கா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதையும் யாருக்கிட்டையும் சொல்லாம உன் வேலைகளை மட்டும் பார்க்க பழகு. உன்னுடைய உள்ளமும் உள்ளுணர்வும் என்ன சொல்லுதோ அதை மட்டும் செயல்படுத்து. இன்னும் நீ வாழ்க்கையில எதையெல்லாம் அடையணும்னு ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையும் உனக்காக நான் அடைய வைப்பேன். எப்பவுமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யி. நீ தர்மம் செய்யக்கூடிய வேலையில உன் கண்ணு முன்னால கையேந்தி வந்து நிற்கிறது இந்த முருகப்பெருமான் நானாக கூட இருக்கலாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நீ தான தர்மம் செஞ்சினா அதற்குரிய பலனை மிக சிறப்பாக மிக பல மடங்காக நான் உனக்கு கொடுப்பேன். நான் எப்போதுமே உன்னை காப்பாற்றுவேன்னு என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு கனவிலும் கூட இந்த கந்தன் வந்து அருள் செய்வேங்கிறத மறக்காத. என்னுடைய அருளால் தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்கள்லையும் நீ வெற்றி பெற போற. இத்தனை நாளா நீ பார்த்த பிரச்சனைகளும் நீ சந்தித்த தடைகளும் நீ எதிர்கொண்ட சோதனைகளும் எல்லாத்தையும் கடந்து இப்போ உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. உன் வாழ்க்கையில ஒளி பரவி நீ மகிழ்ச்சியோட வாழ போற. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை கொடுத்து உன் மனசுக்கு நிம்மதியையும் அமைதியையும் தரப்போறேன். இனிமே எந்த துயரமும் உன்னை பாதிக்காது. எந்த மோசமான சூழ்நிலையும் உன் முன்னேற்றத்தை தடுக்காது. ஏன்னா உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில ஒரு புது வெற்றியையும் புதிய உதயத்தையும் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே.
மனசளவுல குழம்பி போய் நொறுங்கி போயிருக்கிற உனக்காகவே, உன்னை காப்பாற்றி நல்லது செய்யறதுக்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன். ஒரு சாதாரண சின்ன விஷயம், எனக்கு இப்போ இது நடக்கணும், அவங்க வரக்கூடாது, இந்த நேரத்தில் எனக்கு பேருந்து கிடச்சிடணும், ரயில் வந்துடணும், அல்லது அது செஞ்சிடணும், இது நடந்துடணும், டாக்டர் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடணும், எனக்கு நல்ல முடிவாக வரணும், தேர்வில் நான் நல்ல மதிப்பெண் வாங்கணும், இப்படி சின்னதோ பெருசோ எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீ என்னை கூப்பிட்டினா உனக்காக நான் வந்து நீ நினச்சதை நடத்தி முடிப்பேன். உன் கண்களில் வரும் கண்ணீர் துளிகளை தொடச்சு உனக்கு ஆறுதல் சொல்லி நீ நினச்சதையும் எதிர்பார்த்ததையும் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பதற்காக தான் இப்போதே இந்த murugan உன்னை தேடி வந்தேன். எப்பவுமே உன்னால் முடிஞ்ச அளவு தர்மம் செய்யு. ஏன்னா நீ தான தர்மம் செய்வதின் பலன்கிறது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உன்னையும் உன் தலைமுறையையும் காக்கக்கூடியது. வெற்றியை விட பல சந்தர்ப்பங்களில் நீ செய்யக்கூடிய விடாமுயற்சி தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது. வெற்றிங்கிறது யாருக்கு எப்போ வேண்டுமானாலும் கிடைச்சிரும். ஆனால் தளராத மனசோட விடாமுயற்சி செய்கிறதுங்கிறத ஒரு சிலர் மட்டும்தானே பின்பற்றுறாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு சின்ன தோல்வினாலும் ஒரு சின்ன தடங்கள் வந்துட்டாலுமே உடனே முயற்சி எடுக்கிறத பாதியிலேயே விட்டுறாங்க. என் அன்பு பிள்ளையே, இந்த murugan மேலே நம்பிக்கை வச்சு உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்யும்போது என் மேலே நம்பிக்கை ஈரோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லதே நடக்கும். துணிவோடு வாழக்கூடிய என் பிள்ளையான உன்னை துன்பம் அணுகாம நான் காப்பாத்துறேன். கல்வி, செல்வம், வீரம், விவேகம், காசு, பணம், செல்வம், புயர், புகழ்னு எல்லாமே உனக்கு கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நீ வருத்தப்படாத. பிரச்சனைகள் உன்னை செதுக்க தான் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை தைரியமாக எதிர்கொள்ள பழகு. சிதைந்து போகாமல் முன்னேற முயற்சி செஞ்சினா நிச்சயமாக வெற்றி பாதையை அடைஞ்சிடலாம். இப்போது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற உனக்காகவே, உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்காகவே உனக்கு நல்லது நடக்க போகுதுன்ற நல்ல செய்தியோடையும் அதை நடத்தி கொடுப்பதற்குமாக இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்து பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதே உன் மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் குறைவதை உன்னால் உணர முடியும். கூடிய சீக்கிரமே உனக்கான நல்ல செய்தியை நீ தொலைபேசி அழைப்புகள் மூலமாக கேட்ப. சில பேருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் என் பிள்ளைகள் சில பேருக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு என்னதான் என்னை வணங்கியும் கூட நல்ல விஷயங்களே நடக்கலையேன்ற அந்த கவலை இருக்கு. ஆனால் உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருந்து உன் கர்ம வினைகளை கரைத்து காணாம போக செய்து உன் வாழ்க்கையவே வெற்றியாக மாற்றி கொடுத்துருவேன். இத்தனை நாட்களாக என்னையே நம்பி இருக்கிற உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
என்னுடைய அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க விட மாட்டேன். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் என் ஆசீர்வாதத்தால் அருளப்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இத்தனை நாட்களாக நீ எதிர்கொண்ட சிரமங்களும் சிக்கல்களும் எல்லாமே உன்னை விட்டு கரைஞ்சு மறைஞ்சு போகட்டும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில ஒளி பரவ செய்வேன். முருகா முருகான்னு என் திருநாமத்தை சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உனக்கு துணையாகவும் நான் வருவேன், உனக்கு துணிச்சலாகவும் நான் தான் இருக்கிறேன். நீ மடியேந்தி கண்ணீரோட என் முன்னால வந்து நின்ன பிறகும் உன் மடியில தவழ்ந்து விளையாட நான் குழந்தையாக வராமலா இருப்பேன். குழந்தை வரம் வேணும்னு கேட்ட பிள்ளைகளுக்கு, என்னுடைய செல்ல பிள்ளைகளுக்கு நானே பிள்ளையாய் பிறக்க போறேன். இப்போதைக்கு உன் பிரச்சனைகளுக்கு தற்காலிகமாக நான் எந்த முடிவையும் கொடுக்கணும்னு விரும்பலை. நிரந்தரமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. உன் மனசு சந்தோஷமாக இருக்கிறத விட கவலையில் இருக்கும்போது தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கையில் நீ போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை அடைவதற்கான நல்ல வழியை தேர்ந்தெடுத்து செய்யு. உன் மனசில் இருக்கிற குழப்பங்களையும் கவலைகளையும் நினச்சி வருத்தப்பட்டு காலத்தை வீணாக்காம எல்லாமே சரியாகும்னு நம்பு. இனிமே உன் வாழ்க்கையவே நான் சந்தோஷமாக மாற்றி காமிச்சிடுறேன். என் மேலே நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு இனி நல்லதே நடக்கும்.